சார், இப்ப சில பேர்த்துக்கு ஏர்லி மேரேஜ் ஆச்சுன்னா லவ் மேரேஜ் கூட ஆகலாம், அரேஞ்ச் மேரேஜ் கூட பார்க்கலாம்ல சார்?
உம்
அது எப்படி சார் நீங்க ஜாதகத்துல ப்ரிடிக்ட் பண்ணுவீங்க?
கண்டிப்பா. இப்ப பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் தான் திருமணஸ்தானம். ஏழாம் இடத்துல பாவகிரகங்கள் தாம இருக்கும் பொழுது லேட் மேரேஜ் கொடுக்குதுன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி ஏழாம் வீட்டுல கேது ராகுகள் சம்மந்தப்படும் பொழுது சுக்கிரன்கிற இல்லற வாழ்க்கை கொடுக்கக்கூடியதை வந்து கேது ராகுல சம்மந்தப்படும் பொழுது, கேது சாரத்துல இருக்கும் பொழுது, ராகு சாரத்தில் இருக்கும் பொழுது, சில காம்பினேஷன் இருக்கும் பொழுது காதல் திருமணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது கலப்பு திருமணமா இருக்குதாங்கிறது கூட நம்ம பார்க்கலாம். அதாவது ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம்ன்ற மாதிரி அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு.
ஆ.
ஸோ காதல் திருமணமா இருக்கிறதுக்கு வந்து ஏழாம் பாவம் சுக்கிரனை பாக்குற மாதிரி, அரேஞ்ச் மேரேஜ்ல பாத்தீங்கன்னா சுபகிரகத்தின் தாக்கம் ஏழாம் இடத்துல அதிகமா இருந்து சுக்கிரன் வந்து அவ்வளவு ராகு கேதுகளோட சம்மந்தப்படாமல் அப்படி இருக்கும் பொழுது அரேஞ்ச் மேரேஜ் தான் அவங்களுக்கு நேச்சுரலா வரும். அதுலயும் காம்பினேஷன் இருக்கு. ஸோ குழந்தைக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ் ஆக போதா அல்லது திருமணம் காதல் திருமணம் ஆக போதா, அந்த காதல் திருமணம் கலப்பு திருமணமா இருக்க போய் வாய்ப்பு இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஓன் கம்யூனிட்டிலேயே உங்களோட ஓன் சர்க்கிளே பண்ண போறாரா, கல்யாணமாகி வெளிநாடு போக போறாரா என்னங்கிறது எல்லாமே நம்ம வந்து ஜாதகத்துல பதினெட்டு வருஷம் அனுபவத்துல பலாயிரக்கணக்கான ஜாதகத்துல பார்த்ததுல வச்சு நம்ம சொல்லலாம். இதுல என்ன நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து பாவகிரகம் இருக்கும் பொழுது களத்திர தோஷம்னு சொல்லி இந்த பொண்ணு ஆகாது அப்படின்றாங்க. அப்படி கிடையாது. அது வந்து திருமணம் வந்து காதல் திருமணத்துக்கு ஏற்ற ஒரு ஜாதகமாக இருக்கும். காதல் திருமணம் நடக்கிறப்ப ரொம்ப அருமையா வாழ்வாங்க. இது அரேஞ்ச் மேரேஜா நம்ம ஃபோர்ஸ் பண்ணி பண்றப்பதான் பிரச்சனையாகும். அது நிறைய ஜோதிடர்கள் மிக்ஸ் ஆகி ஒரு காதல் வயப்படுற ஒரு ஜாதகத்தை போய் களத்திர தோஷம்னு சொல்லி அவங்கள வந்து ஈவன் காதல் தம்பதியினரே போய் பேரண்ட்ஸ் ஒரு வற்புறுத்தியில போய் பாக்குறாங்கன்னா இல்ல இந்த ஜாதகம் சரியில்லை அப்படிம்பாங்க. நான் அது எப்படி பாக்குறேன்னா காதல் திருமணத்துக்கு அருமையான விஷயம், தோஷ நிவர்த்தி. மற்ற விஷயத்துக்கு அரேஞ்ச் மேரேஜுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனையாகும் அப்படிங்கிறது தான் நம்ம பதினெட்டு வருஷம் அனுபவத்துல நிறைய ஜாதகத்தை பார்த்து, நிறைய காதல் திருமணம் வெற்றி அடைகிறத பார்த்து, காதல் திருமணம் முறிவடைகிறத பார்த்து, அரேஞ்ச் மேரேஜ் வெற்றி அடைகிறதை பார்த்து, அரேஞ்ச் மேரேஜ் பிரச்சனையாக முடிகிறத பார்த்து எல்லாம் அனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வருவதுதான் நான் சொல்ற இந்த அம்சங்கள்.